இன்றும் sithargal நடமாட்டம் இருக்கிற மர்மம், சிவனே அடிக்கடி உலாவும் அந்த ஒரு சக்தி வாய்ந்த மலை. நம்ம தமிழகத்துல மகாதேவ மலை, கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகை மலை, வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை அப்படின்னு புகழ்பெற்ற sithargal மலைகள் நிறையவே இருக்குது. அந்த மலைகளை போலவே சுமார் 4560 அடி உயரம் கொண்ட மலையாக பிரசித்தி பெற்றதா கருதப்படுற ஒரு மலைதான் parvathamalai. இந்த மலை ஒரு சிவதானமாகும். இந்த மலை திருவண்ணாமலை மாவட்டத்துல கலசப்பாக்கம் வட்டத்துல தென் மகாதேவ மங்கலம் அப்படிங்கிற கிராமத்தை ஒட்டி 5000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த கோவிலை பத்தி பத்து பாட்டோட இறுதியா அமைந்திருக்கிற மலைப்படுகிடாம் அப்படிங்கிற பாடலை எழுதிய பெருங்கௌசிகனார் நன்னன் சேய் நன்னன் அப்படிங்கிற குறுநில மன்னரை பற்றி பாடுறப்ப நவிரமலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. நவிரம் அப்படின்னா மலை அப்படின்னு மூங்கில் செழித்து வளர்ந்த சிவனோட தலமான பர்வதமலையை தான் குறிப்பிடுதான். மேலும் வடமாநிலத்துல இருக்கிற கைலாயத்துக்கு புனித பயணம் மேற்கொள்ள முடியாதவங்க இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமான வழிபட்டுட்டு போனா கைலாயத்தை தரிசித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு பர்வதமலையில அமைஞ்சிருக்கிற சிவதலத்துல ஒரு நாள் தங்கி விளக்கேத்தினா 365 நாட்களுமே அங்கு விளக்கேற்றியதற்கு சமமான பலனை சிவன் அருள்வாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அம்பிகை ஒரு முறை சிவன் கிட்ட இந்த பூவுலகத்துல பிறந்த மனித உயிர்கள் எல்லாருக்குமே அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு ஆகிய நான்கையும் ஒரு சேர பெறதுக்கு எங்கு வழிபடணும், அவங்க இந்த நான்கையும் பெறதுக்கு வழிபட வேண்டிய தலம் எது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சிவன் அடையாளம் காட்டிய இடமாகவும் இந்த நான்கையும் மனிதர்கள் பெறும் இடமாகவும் கருதப்படுவது இந்த பர்வதமலைதானா. அதன் காரணமாகவே அன்னை பார்வதியோட திருப்பெயரை கொண்டு parvathamalai அப்படின்னு இந்த மலை போற்றப்படுறதா சொல்றாங்க. மேலும் பர்வதமலைக்கு நவிரமலை, தென்கைலாயம், திருசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை அப்படின்னு பல பெயர்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சரி, எப்படி இந்த மலை உருவாச்சு அப்படின்னு புராண கதைகள்ல பார்க்கிறப்ப பிரம்மதேவரும் திருமாலும் தமிழ்ல யார் உயர்ந்தவங்க அப்படிங்கிற போட்டியை நிகழ்த்த அவங்களோட கர்வத்தை அடக்க சிவபெருமான் விஸ்வஜோதி வடிவமா கொண்டு தன்னோட முதல் அடியை இந்த parvathamalai மேல வச்சு அதுக்கப்புறம் தான் திருவண்ணாமலையில வச்சதா சொல்லப்படுது. அதோட காரணமா தான் பர்வதமலையில சிவபெருமானோட பாதவடிகளை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செஞ்சுட்டு வராங்களா. மேலும் இந்த மலை உருவாகிறதுக்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுது. அதாவது சஞ்சீவி மலையை அனுமான் தூக்கிட்டு வந்தப்ப அதோட ஒரு பகுதி கீழே விழுந்து உருவானதுதான் இந்த parvathamalai அப்படின்னும் அதன் காரணமாகத்தான் இதற்கு சஞ்சீவி மலை அப்படின்னு மற்றொரு பெயர் இருப்பதாகவும் சொல்லப்படுது. பொதுவா இந்த மலையில இருக்கிற சிவனை வருஷத்துல எந்த நாட்கள்ல வேணாலும் தரிசிக்கலாம் அப்படின்னு மாலை நேரத்துல மலையேற ஆரம்பிச்சு இரவு முழுவதுமே மலையிலேயே தங்கி அதிகாலை வேளையில சிவனை வழிபட்டுட்டு மலை இறங்குறத இங்கு வர்ற பக்தர்கள் வழக்கமா கொண்டிருக்கிறாங்க. இந்த மலையில அற்புதமான மற்றும் அதிசயமான மூலிகைகள் பல இருக்கிறதாகவும் இந்த மலையில sithargal பலர் வாழ்ந்த குகைகளும் அந்த குகைகள்ல sithargal இப்போதும் கூட வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பக்தர்கள் பார்த்ததாகவும் சொல்றாங்க.
இருப்பினுமே இந்த மலையை ஏறுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. ஏன்னா செங்குத்தான பாறை, பழுதடைந்த கோட்டையோட சுவர்கள், ரெண்டு பக்கமுமே காணப்படுற பாதாள பள்ளத்தாக்கு அப்படின்னு அனைத்தையுமே தாண்டி தான் பர்வதமலையோட உச்சியில இருக்கிற சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இன்னைக்கு வரைக்குமே தமிழகத்துல sithargal நடமாடுற ஒரு முக்கிய ஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது.